ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். எது நிலைத்திருக்கும், நிலை நிற்கிற காரியங்கள் என்னென்ன என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் வாசிக்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 12வது வசனம். மோசேயின் கைகள் அசந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாய் இருந்தது. இங்கே நாம் வாசிக்கிறோம், கடைசி பகுதியில் இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது, இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாய் இருந்தது. இங்கே நிலை நிற்கிற ஒரு கைகளை குறித்து பார்க்கிறோம். இந்த கைகளினாலே கிடைக்கப்பட்டதான ஒரு பெரிய முடிவு என்ன, அதனுடைய ஆசீர்வாதம் என்ன என்பதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். நீங்க 8ஆம் வசனத்திலிருந்து வாசிப்பீங்க அப்படின்னா, அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 430 ஆண்டு காலம் எகிப்திலே வாழ்ந்ததான தேவ ஜனம் பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் பலவித அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலத்த கிரியைகளினாலும் பார்வோனுக்கு முன்பதாக கர்த்தரே தேவன் என்பதை அவர் நிரூபித்த பின்பு தம்முடைய ஜனத்தை அன்றைய தினமே, என்றைக்கு 430 வருஷம் முடிவடைந்ததோ அன்றைய தினமே அவர் புறப்பட பண்ணினார் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி புறப்பட்டதான தேவ ஜனம் சந்தித்ததான காரியங்களிலே ஒன்றுதான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் செங்கடலை கடந்தார்கள், மாராவை கடந்தார்கள், ஏலிமுக்கு வந்தார்கள். இப்படியா அவர்கள் கடந்து வருகிற நேரத்திலே இங்கே ஒரு பெரிய பிரச்சனையை முதலாவது அவர்கள் சந்திக்கிறார்கள். அதாவது என்ன என்றால், இதுவரைக்கும் யுத்தத்தை பார்க்காத தேவஜனம், இதுவரைக்கும் சண்டைனா என்னன்னு தெரியாத ஒரு தேவஜனம் இங்கே ஒரு யுத்தத்தை சந்திக்க நேரிடுகிறது. நீங்க அங்க வாசிப்பீங்கன்னா 8ஆம் வசனத்துல, அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணினார்கள். இந்த அமலேக்கியரை குறித்து வேதம் நமக்கு நன்றாய் சொல்லுகிறது. 1 சாமுவேலின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அமலேக்கியர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இதற்கு அடுத்து கானானை அடையக்கூடாதபடிக்கு, இஸ்ரவேல் ஜனங்கள் தொடர்ந்து முன்னேறி போகக்கூடாதபடிக்கு அவர்களை வழிமறிக்கிற காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். அவங்க ஏதோ யுத்தம் பண்ணினது மாத்திரம் அல்ல, இதற்கு அப்புறமா எங்க தேசத்தின் எல்லையை கடந்து நீங்க அந்த பக்கம் போகக்கூடாது என்கிற ஒரு காரியத்தை வைக்கிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அதனால அங்க ஒரு யுத்தம் உண்டாகிறது. அப்பொழுது மோசே சொல்லுகிறார், 9ஆம் வசனத்துல யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு அமலேக்கியரோட யுத்தம் பண்ணு, நான் இந்த கோலை பிடித்து கொண்டு தேவ சமூகத்திலே மலை மேலே ஏறி நிற்பேன், மலை உச்சியிலே தேவனுடைய கோலை பிடித்து கொண்டு நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னது மாத்திரமல்ல, 10ஆம் வசனத்துல அவர் மலை மேலே ஏறுகிறார். நீங்க 11ஆம் வசனத்துல வாசிப்பீங்கன்னா, எப்பொழுதெல்லாம் இந்த மோசேயினுடைய கைகள் உயர்த்தப்பட்ட நிலைமையில இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயிக்கிறார்கள். அதாவது தேவ பிள்ளைகள், தேவ ஜனம் ஜெயிக்கிறது. எப்பொழுது அவருடைய கைகள் தாழ விடப்படுகிறதோ அப்பொழுது அமலேக்கு சத்துரு மேற்கொள்வதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. இதை அறிந்ததான ஊரும் ஆரோனும் ஒரு கல்லை எடுத்து கொண்டு வந்து மோசேயை அதுல உட்கார வைத்து ஒரு கையை ஆரோனும் ஒரு கையை ஊருமாய் பிடித்தவர்களாய் அங்கே அந்த கரங்களை தாங்குகிறதை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, அந்த நேரத்திலே தேவ ஜனம் ஒரு ஜெயத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். தேவ ஜனத்துக்கென்று ஒரு வெற்றி நிர்ணயிக்கப்படுகிறது. யுத்தம் முடிகிற வரைக்கும் நீங்க அந்த 12ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை வாசிப்பீங்கன்னா, இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாய் இருந்தது. அந்நாட்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தம் பண்ணும்போது சூரியன் அஸ்தமித்ததுக்கு அப்புறம் யுத்தத்தை தொடரக்கூடாது. அதனாலதான் யோசுவா வெற்றி தங்களுக்கு கிடைக்கிறதற்கு தாமதமாகிறது என்பதை அறிந்து அங்க சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கட்டளையிடுகிறதை நம்ம அங்க பார்க்க முடிகிறது. யோசுவாவின் புஸ்தகத்திலே, சூரியனே நீ கிபியோன் மேலும் சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்று சொல்லி அங்க சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அவர் கட்டளையிடுகிறார். அன்றைக்கு தேவ ஜனம் ஒரு வெற்றியை பார்க்க முடிந்தது. அதே போலத்தான் சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் இந்த மோசேயின் கைகள் தளராமல் இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த கைகள் தளராமல் நிலை நிற்கிறதா இருக்கிறதோ அவர்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் இங்க பாத்தீங்கன்னா 14ஆம் வசனத்திலே பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ இதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி, அமலேக்கை வானத்தின் கீழங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றான். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான். இங்கே அந்த சம்பவத்தை 8ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் நாம் தெல்ல தெளிவாய் வாசிக்க முடிகிறது. இதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன? மோசேயின் கைகள் நிலையாய் நின்றது. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி காணப்பட வேண்டுமேயானால், நம்முடைய ஊழியத்தில வெற்றி காணப்பட வேண்டுமேயானால், நம்முடைய கைகள் உயர்த்தப்பட்டவைகளாகவே இருக்க வேண்டும். பரலோகத்துக்கு நேராய் வானத்தையும் பூமியும் படைத்த அந்த சர்வ வல்லவருக்கு நேராய், எஜமானுக்கு நேராய், ஒத்தாசை அனுப்புகிற அந்த தேவனுக்கு நேராய் நம்முடைய கைகள் உயர்த்தப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றியை காண முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம்.
தளர்ந்து போன கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். இங்கே நம்ம வாசிப்பீங்கன்னா அப்படின்னா, தளர்ந்து போன கைகள், அதாவது ஜெபத்திலே எந்த கைகள் தளர்ந்து போயிருக்கிறதோ, ஜெபத்திலே எந்த கால்கள் தள்ளாடுகிறதா இருக்கிறதோ அதை பலப்படுத்துங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட நாம் ஜெபத்திலே உறுதியாய் தரித்து இருக்கிறவர்களாய், சோர்ந்து போகாமல் ஜெபிக்கிறவர்களாய், இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்களா, தேவனை நோக்கி எப்பொழுதும் நம்முடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் அவருக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் காணப்படுவோமோ அப்பொழுதெல்லாம் நம் வெற்றியை காண முடியும். எப்பொழுது நாம் இதிலே தளர்ந்து போகிறோமோ, எப்பொழுது நாம் கரங்களை தாழ கீழே விடுகிறோமோ அப்பொழுது சத்துரு மேற்கொள்கிறான். ஒருவேளை இன்னைக்கு நீங்க ஜெயங்கொள்ளாதது போல இருக்கலாம், வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் தோல்வி அடைந்தது போல இருக்கலாம். நீங்க உங்க ஜெப வாழ்க்கையை கொஞ்சம் சோதித்து பாருங்க. ஜெப வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கீங்க? இல்ல நாளுக்கு நாள் ஜெப வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்கீங்களா? அல்லது உங்க கைகள் தளர்ந்து போயிட்டா? ஒருவேளை உங்க கைகள் தளர்ந்து போயிருக்குமே ஆனால் இன்றைக்கு உங்க கரங்களை திடப்படுத்த தேவ சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். அவர் நம்முடைய வாழ்க்கையில யெகோவா நிசியாய் வெளிப்படுவார், ஜெயம் கொடுக்கிற தேவனாய் வெளிப்படுவார். நமக்கு எதிராய் சத்துரு வரும் பொழுது ஆவியானவர் நமக்காக கொடியேற்றுகிற தேவனாய் இருப்பார். எனவே பிரியமானவர்களே, சத்துருவானவனை ஜெயிக்கத்தக்கதான ஒரு பெலன் அந்த ஜெப ஆவி நம்மை நிரப்பும்படியாய் தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் அமலேக்கை மேற்கொண்ட அந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல, யோசுவாவை போல நமக்கு எதிராய் வருகிறதான அமலேக்கை முறியடிக்கத்தக்கதாய், நம்முடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்கிற அமலேக்கை முறியடிக்கத்தக்கதாய், நாம் முன்னேறி செல்லக்கூடாதபடி இருக்கிற எல்லா தடைகளையும் முறியடிக்கத்தக்கதாய் கர்த்தர் நமக்கு பலனையும் சத்துவத்தையும் தருவார். பிரியமானவர்களே, எப்படி மோசேக்கு உறுதுணையாய் ஊரும் ஆரோனும் இருந்தார்களோ அதே போல அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலும் ஆக்கிலா பிரிஸ்கில்லா என்கிறதான தேவ பிள்ளைகளை கர்த்தர் பவுலுக்கு கொடுத்திருந்தார். வேதத்துல வாசிக்கிறோம், தங்கள் பிராணனையும் பாராமல் அவர்கள் தங்கள் கழுத்தை எனக்காக கொடுத்தார்கள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே, ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே தேவ சித்தம் நிறைவேற வேண்டுமே ஆனால், ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை காணப்பட வேண்டுமே ஆனால் தாங்கக்கூடிய கரங்கள் எழும்ப வேண்டும். உயர்த்தப்பட வேண்டிய கரங்கள் உயர்த்தப்பட்ட நிலைமையில இருக்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, நம்முடைய கரங்களை, தளர்ந்து போயிருக்கிற அந்த கரங்களை உயர்த்த, பலப்படுத்த, திடப்படுத்த முற்படுவோம். நிச்சயமாய் நம் ஜெயத்தை காண்போம். ஜெபிப்போமாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை எங்க ஜெப வாழ்க்கையில நாங்கள் தகர்ந்து போன நிலைமையில இருக்கலாம் ஆண்டவரே, தள்ளாடுகிற நிலைமையில இருக்கலாம் சப்பா. ஆண்டவரே, இந்த தளர்ந்து போன இந்த நிலைமை ஆண்டவரை மீண்டும் உயிரடையட்டும் அப்பா. உங்க சமூகத்துல எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உங்க விண்ணப்பத்தின் ஆவியினால் எங்களை நிரப்புங்க, உங்க வேண்டுதலின் ஆவியினால் எங்களை நிரப்புங்க. பெருமூச்சு விட்டு அழுகிற இந்த விண்ணப்பத்தின் ஆவியானவர் எங்கள் மேல் ஊற்றப்படுவீராக. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எங்களுக்காக பரிந்து பேசுகிற பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தாங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி ஆண்டவரே விண்ணப்பிக்கிற ஒரு கிருபை எங்களுக்கு உண்டாகட்டும். எங்களுடைய கரங்களை கர்த்தர் பலப்படுத்துவீராக. எங்களுடைய தள்ளாடுகிற முழங்கால்கள் திடப்படட்டும் ஆண்டவரே. தகப்பனே, ஜெப வாழ்க்கையில இன்னும் முன்னேறி செல்ல கிருபை தாங்க. வாழ்க்கையில ஜெயத்தை பெற்றுக்கொள்ள தேவன் அனுக்கிரகம் பண்ணுங்க. யாரெல்லாம் தோல்வியின் முகத்துல ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை ஜெயமாய் மாறுவதாக. ஜெயம் கொடுக்கிற கிறிஸ்து அவர்களை எப்பொழுது நீங்க வெற்றி சிறக்க பண்ணுவீராக. உடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.